Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு 27ஆம் அதிகாரம் 38, 39, 40 வசனங்கள். அப்பொழுது அவருடைய வலது பக்கத்தில் ஒருவனும் அவருடைய இடது பக்கத்தில் ஒருவனுமாக இரண்டு கள்ளர் அவரோடே கூட சிலுவையில் அறையப்பட்டார்கள். அந்த வழியாய் நடந்து போகிறவர்கள் தங்கள் தலைகளை துலுக்கி, தேவாலயத்தை இடித்து 3 நாளைக்குள்ளே கட்டுகிறவனே, உன்னை நீயே ரட்சித்துக்கொள், நீ தேவனுடைய குமாரனே ஆனால் சிலுவையிலிருந்து இறங்கி வா என்று அவரை தூசித்தார்கள். அல்லேலூயா. பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவ சிலுவையில் அறையப்பட்ட போது அவர் மட்டும் தனியாக அறையப்படலை. வலது பக்கத்தில் ஒரு கள்வரையும் இடது பக்கத்தில் ஒரு கள்வனையும் ரெண்டு பேரையும் சிலுவையில் ரெண்டு பக்கட்டும் ஒவ்வொரு கள்வர்கள் அறையப்பட்டாங்க. பாருங்க, அப்போ அந்த வழியாக போகிறவங்க வர்றவங்க, ரோட்டில் அந்த சைடு போகிறவங்க வர்றவங்களாம் அவங்க பார்த்துட்டு யாருன்னே தெரில, என்ன உங்களுடைய டீப் ஹிஸ்ட்ரியே தெரியாது. ஆனால் பார்த்துட்டு அவங்களும் இன்சல்ட் பண்ணுறாங்க, கேவலப்படுத்துகிறாங்க. காதில் ஏதோ வாங்கிட்டு, சில காதில் வாங்கிட்டு இந்த மாதிரி தேவாலயத்தை இவங்க இடிச்சிட்டு 3 நாளைக்குள்ளே கட்டுவாங்களாம், அதனால தான் நாங்கள் சிலுவையில் அறையிறோம்னா அதெல்லாம் காதில் வாங்கிட்டு அப்படியா உடனே கேட்டுட்டு இவங்களும் கேவலப்படுத்துறது, தூசிக்கிறது. ரோட்டில் போகிறவங்க வராங்களாம் அப்படி பண்ணுறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அவர் ஆண்டவரை பற்றி ஒன்றுமே அவங்களுக்கு தெரியாது. ஒரு மாதிரி இன்சல்ட் பண்ணி அவங்களும் தேவாலயத்தை எடுத்து 3 நாளைக்குள்ளே கட்டுகிறவனே உன்னை நீயே ரட்சித்துக்கொள், நீ தேவனுடைய குமாரன் ஆனால் சிலுவையிலிருந்து இறங்கி வா என்று அவரை தூசித்தார்கள்னு சொல்லி பார்க்குறோம். பாருங்கள், என்ன ஒரு நிந்தைகள் நெருக்கங்கள் ஆண்டவருக்கு. நமக்காக தான் இதெல்லாம் பொறுமையோடு சகித்தார். பாருங்க, அவரை தூசிக்கும் போது அவர் ஒன்றுமே அதுக்கு ரியாக்ஷனே கொடுக்கல. யார் எது வேணால் சொல்லிட்டு போங்க, நான் பிதாவின் ராஜ்யத்தை இந்த பூமியில ஸ்தாபிப்பதற்கு என்ன, எதற்காக, எந்த நோக்கத்திற்காக ஆண்டவர் இந்த பூமிக்கு வந்தாரோ அந்த நோக்கம் நிறைவேறணும். அதுதான் அவருடைய ஃபுல் டார்கெட், கோலே, அச்சீவ்மெண்ட்டே. அதுபோல் இந்த வசனத்தின்படி நாம் என்ன தெரிந்து கொள்கிறோம் என்றால், நம்மளை இந்த பூமியில ஆண்டவர் உருவாக்கினதுக்கு ஒரு நோக்கம் உண்டு, ஒரு முகாந்திரம் உண்டு. நம்மளோட வாழ்க்கையிலும் அநேகர் நம்மளை தூசிப்பார்கள், அநேகர் கேவலப்படுத்துவாங்க, அநேகர் நம்மளை பரியாசம் பண்ணுவார்கள், அநேகர் நம்மளை நிந்திப்பார்கள். இன்னும் சொல்லப்போனால் நம்மளை பற்றி யாருன்னே தெரியாது. யாரோ சொல்கிறத காதில் கேட்டுட்டு அவங்களும் என்னன்னே தெரியாமல் நம்மளை நிந்திப்பாங்க, அவமானப்படுத்துவாங்க. ஏன்னா இயேசு கிறிஸ்துவையே இப்படிதான் பண்ணாங்க. அப்போ அவரோட வழியில் செல்லுகிற நமக்கும் இந்த பாடுகளை விட அதிக பாடுகளும் உண்டு, அவர் பட்ட பாடுகளும் நமக்கு உண்டு. பாருங்க, ரோட்ல சும்மா வழியில போறவங்க கூட ஏசப்பாவை நிந்திக்கிறாங்க, அவமானப்படுத்துறாங்க.
பச்சை மரத்துக்கு எப்படின்னா பட்டை மரம் நமக்கு எம்மாத்திரம். அதை தான் நாம் நினைத்து எல்லா பாடுகளுக்காய் ஸ்தோத்திரம், எல்லா உபத்திரங்களுக்காய் ஸ்தோத்திரம், எல்லா நெருக்கங்களுக்காய் நன்றி அப்பான்னு சொல்லி நாம் நன்றி மட்டும் செலுத்துவோமா? நாம் நன்றி செய்து நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தும் போது நம்மளை தூசிப்பவர்கள், நம்மளை நிந்திப்பவர்கள், ஆண்டவரே இவங்க அறியாமல் செய்கிறாங்க, ஆண்டவரே இவர்களை மன்னிங்கப்பான்னு சொல்லி நாம் அந்த எண்ணத்தோடு நாம் ஆண்டவரை நோக்கி ஆண்டவர்கிட்ட நாம் பரிந்து பேசி நமக்கு விரோதமாக எழும்புகிறவர்களுக்காக நாம் ஜெபிப்போம் என்றால் நம்முடைய சத்துருக்களையும் சமாதானமாகும்படி செய்வார். பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துக்கே இந்த பாடுகள்லாம் நமக்கு கண்டிப்பாக இதை விட அதிகமாகத்தான் இருக்கும். ஆனாலும் ஆண்டவர் அதிலிருந்து தப்பி செல்வதற்கு வழியை ஆயத்தம் பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். இந்த சிந்தையோடு நாம் இந்த நாளில் ஆண்டவர் நோக்கி பார்ப்போமாக, ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. ஸ்தோத்திர. துதிகள் மத்தியில் வாசம் செய்கிறோமே, நன்றியோடு துதிக்கிறோம். அல்பா ஒமேகாவானவரே உம்மை துதிக்கிறோம். சர்வ சிருஷ்டிகரே வியாபிகரே உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து நடத்தி வர கிருபைக்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி, நன்றி, நன்றி அப்பா. நீ நல்லவர் ஆண்டவரே, நீ நல்லவர். எங்களுக்கு எப்பவுமே நீர் போதுமானவராக இருக்கிற ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாக இருப்பதும் உம்முடைய சுத்த கிருபை ஆண்டவரே. அப்பா, இந்த நாளை கூட ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், ஒரு நாளை கூட்டி கொடுத்துட்டேன். நன்றி அப்பா, நன்றி அப்பா. இந்த நாளையில் ஆண்டவரே, வேலையில் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, இந்த வசனத்தை தியானிக்கும்படியாக எங்களுக்கு கிருபை தந்திரே. நன்றி அப்பா. காலைதோறும் உடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது ஆண்டவரே. உடைய புதிய கிருபை நிரப்பி ஆசீர்வதிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளில் ஆண்டவரே கைட்டு செய்கிற எல்லா வேலையிலும் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. அப்பா வேலை கூட ஆண்டவரே அப்பா, இந்த வேத வசனத்தை உன் மண்டையில் அர்ப்பணிக்கிற ஆண்டவரே, தாழ்த்துகிற ஆண்டவரே. அப்பா, எங்கிட்ட ஏதாவது குறைகள் குற்றப்பாடுகள் இருக்கும் என்றால் தயவாய் மன்னித்து மனமிறங்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்கப்பா. நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். மீதம் முழுவதும் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. காலைதோறும் உடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறீர் ஆண்டவரே. உடைய புதிய கிருபை நான் நிரப்பி வழி நடத்துங்க. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த 2025 வருடத்தின் 2வது மாதம் ஆண்டவரே 12ஆம் தேதியை காண கிருபை செய்திரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆண்டவரே, உங்களுடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க, பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவோட அடிமையோடும் ஆண்டவரே ஆவியானவரே நீர் இடைப்பட்டு ஆண்டவரே அப்பா இதோட வேதத்தை மகத்துவங்களை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிற ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே ஆண்டவரே அப்பா உங்களுடைய சித்தத்தின்படி எல்லாம் ஆக கடந்த ஆண்டவரே. அல்லேலூயா. வழி நடத்துங்க அப்பா, ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.